ரொம்ப சந்தோஷம் மாமா, நீங்க இவ்வளோ சீக்கிரம் வந்து மனசு இறங்கி வந்துட்டீங்க. சரி மாமா, அப்ப நாங்களும் கிளம்புறோம்.
ஆ, இது நல்லா இருக்கே. வந்துட்டு பிள்ளைங்க சாப்பிடாம கூட வீட்டிலேருந்து கிளம்புவீங்களா? அதெல்லாம் முடியவே முடியாது. சாப்பிடாம எப்படி வெளியே போறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
ஐயோ அத்தை, உங்களுக்கு தான் அத்தை வீண் சிரமமாக இருக்கும். பரவாயில்ல அத்தை, இதில் என்ன இருக்குது? நம்ம வீடு தானே, சாப்பிடாம போனால் என்ன அத்தை?
பாரேன், இதில் என்னடாப்பா சிரமம் எனக்கு? காலையிலே எல்லாம் சமைச்சிட்டேன், சாப்பாடு மட்டும் கொஞ்சம் சேர்த்து வச்சா முடிஞ்சது. இது போய் என்ன சிரமம்? நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சாப்பிடாம போயிடலாமா? நல்லாவா இருக்கும்? அத்தை மாமா வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம அனுப்புறது எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்காதா? அதெல்லாம் தெரியாது, சாப்பிட்டு எல்லாம் சாயந்தரமாக வீட்டுக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, புரியுதா?
அப்படி சொல்லு பத்ராலி. இவனுங்க இதுவரையும் டீ காஃபி கூட சாப்பிடாம உட்காந்துருக்கானுங்க. சாப்பாடு டைம் ஆயிடுச்சு, சாப்பிடாம எப்படி இவனுங்களை அனுப்புறது? நீ போய் சமையல் வேலையை பாரு போ.
அத்தை பரவாயில்ல அத்தை, சொன்னா கேளுங்க.
நான் சொன்னால் நீங்கள் கேளுங்கப்பா, அமைதியாக உட்காந்து நீங்களாம் பேசிட்டுருங்க. நான் போய் கொஞ்ச நேரத்தில் சமைச்சிட்றேன். சமைச்சிட்டு சாப்பிட்டு மெதுவாக போகலாம். சாயந்தரம் சோனி வந்துடுவா, அவளையும் பார்த்துட்டு போங்க.
அண்ணே ஆமாண்ணே, எனக்குமே சோனியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. நீங்களாவது அப்பப்போ பார்க்குறீங்க, நான் எப்போவாவது தானே வரேன். நாம் பார்த்துட்டே போகலாண்ணே.
அவ்வளோதானே ராதிகா, சரி விடு, போய் நீயும் அத்தைக்கு ஹெல்ப் பண்ணு. எல்லாரும் சாப்பிட்டு மெதுவா போகலாம்.
அத்தை வாங்க அத்தை, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
எந்த வேலையுமே இல்லைம்மா ராதிகா, அப்பளம் மட்டும் கொஞ்சம் பொரிச்சிக்கலாம் சரியா? அப்புறம் சாப்பாடு மட்டும் சேர்த்து வைக்கணும், அவ்வளோதாம்மா. இது போய் என்ன வேலை சொல்லு?
இருந்தாலும் பரவாயில்ல அத்தை, நானும் வரேன் வாங்க.
<laughs> சரிம்மா வா.
ரொம்ப நன்றி மாமா, எல்லாத்தையும் மறந்து எங்க கூட சகஜமா பேசுறதுக்கு.
சண்முகம், எனக்கெல்லாம் எந்த கோவமே இல்லைப்பா. சோனிக்காக மட்டும்தான் நாங்கள் யோசித்தோம். அவளுமே இப்போ வர வர நல்லா தான் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடு. இதெல்லாம் எதுக்கு திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஓகே, முடிச்சாச்சு. இதை மட்டும் மேனேஜருக்கு அனுப்பிட்டு அப்ரூவ் வாங்கிட வேண்டியது தான்.
Anu?
Yes David.
You only completed that ABC project, right?
Yes.
Manager asked you to meet him in his cabin because there is some correction in your document.
Oh, okay David, I will go and meet him. Thank you.
Okay, Anu.
எல்லாம் கரெக்டாக தானே ரெடி பண்ணி கொடுத்தோம், என்ன மிஸ்டேக்குன்னு தெரியலையே டாக்குமெண்ட்டில். சரி போய் பார்ப்போம்.
எப்படியும் இந்த அணு வருவா. இன்னைக்காச்சும் எப்படியாச்சும் நம்ம லவ்வை சொல்லிடணும். டெய்லி தைரியமே வரமாட்டேங்குது இவகிட்ட பேச மட்டும். இன்னைக்காச்சும் எப்படியாச்சும் சொல்லிடணும்.
Excuse me sir.
Yes, come in.
Sir, can you please tell me what correction in my document? I will change it accordingly.
Correction, Anu, the correction is like you have created a document in different font, so you need to change the font now.
What? Font?
Yes, font. You have created in Calibri font, but you need to change that to Times New Roman font. Okay?
என்னாச்சு இவருக்கு? லூஸ் ஆயிட்டாரோ? ஃபாண்ட்டுக்கும் டாக்குமெண்ட் கரெக்ஷனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? எந்த ஃபாண்ட்டில் கொடுத்தா என்ன? கிளைண்ட் அதெல்லாம் ஒன்றும் கரெக்ஷன் சொல்ல மாட்டாங்களே. இவருக்கு என்னாச்சு?
What you are thinking, Anu?
Nothing sir. I will change it and send to you as soon as possible.
Okay.
Shall I move sir?
Anu, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசணுமா? என்கிட்ட என்ன பேசணும் இவருக்கு? சொல்லுங்கள் சார்.
இன்னைக்கு ஈவினிங் நீங்கள் ஃப்ரீயா?
எதுக்கு சார் கேட்குறீங்க?
இல்லை, நீங்கள் ஃப்ரீனா கொஞ்சம் வெளியே காஃபி குடிக்க போகலாமான்னு.
இவர் எதுக்கு நம்ம கூட காஃபி குடிக்க வரணும்? என்ன ஏதோ பிஹேவியரே சரியில்லையே. இல்லை சார், என்னால் முடியாது, எனக்கு வேறு வேலை இருக்குது. நீங்கள் வேறு யார் கூடயாச்சும் போங்க. ஓகே சார், நான் போய் உங்களுக்கு டாக்குமெண்ட் சென்ட் பண்ணுறேன்.
ஓ அப்படியா? ம், ஓகே. ச்சே, இன்னைக்கும் மிஸ் ஆயிட்டாளே. இன்னைக்காச்சும் இவகிட்ட நம்ம லவ்வை சொல்லிடலான்னு பார்த்தோம். இவகிட்ட சொல்லவே முடிய மாட்டேங்குதே. இவளை பார்த்தா தைரியமே வரமாட்டேங்குது. என்னதான் மேனேஜராக இருந்தாலும் ஒரு லவ் சொல்லணும்னு வரப்ப தைரியம் தான் வரமாட்டேங்குது. சரி, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
இந்த மேனேஜருக்கு என்னாச்சு? லூசு மாதிரியே பேசுகிறாரு. இந்த ஃபாண்ட்டுக்கும் ப்ராஜெக்ட்டுக்கும் என்னடா சம்மந்தம்? கிளைண்ட் ஒன்றும் ஃபாண்ட்டெல்லாம் இப்படி வேணும் அப்படி வேணும்னு கேட்கவே மாட்டாங்களே. அவங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் கரெக்டாக இருந்தால் போதும் தான் சொல்லுவாங்க. எப்பயுமே நம்ம இதில் தான் அனுப்புகிறோம். இன்றைக்கி என்ன திடீர்னு இந்த ஃபாண்ட்டை மாற்றி கொடுன்னு கேட்குறாரு? சரி, நமக்கு என்ன வந்துச்சு, நாம் பாட்டுக்கு மாற்றி அனுப்பி விட்ருவோம். எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு 2 மினிட்ஸ் வேலை. எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ஃபாண்ட்டை மாற்றி கொஞ்சம் அலைன் பண்ணால் முடிஞ்சது. அனு, நான் கொஞ்சம் வீட்டுக்கு கிளம்புறேன்ப்பா. என்னாச்சு பிரியா, திடீர்னு வீட்டுக்கு கிளம்புறீங்க? இல்லை அனு, ஏதோ ரொம்ப தலைவலியாக இருக்குது. என்னால் கொஞ்ச நேரம் கூட உட்காந்து ஒர்க் பண்ணவே முடியல. ரொம்ப தலை பாரமாக இருக்குது. அதான் வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் படுக்கலாமான்னு தோணுது. அதனால தான் ஆஃப் டே லீவ் அப்ளை பண்ணியிருக்கேன். போயிட்டு வரேன். இப்போ எப்படி போவீங்க? இவ்வளோ நேரத்துக்கு பஸ்ஸும் இருக்காதே நம்ம ஊருக்கு. கேப் புக் பண்ணியிருக்கேன் அனு, அது இன்னொரு 10 மினிட்ஸில் வந்துடும். அதான் இப்போயே போய் நின்னா பரவாயில்லையா இருக்கும். நான் போயிட்டு வரேன். ஆ ஓகே பிரியா, சரி பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு ரீச் ஆகிட்டேன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஆ ஷியோர் அனு, பாய். பாய்ப்பா. என்னது, யாரோ கால் பண்ணுற மாதிரி இருக்கே. அட அவரு தான். சொல்லுங்கள்.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
இது என்ன கேள்வி? ஆஃபீஸ் டைமில் கால் பண்ணிவிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா ஆஃபீஸில் உட்காந்து என்ன பண்ணிகிட்ருப்பாங்களா?
தெரியாம கேட்டுட்டம்மா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. சரி சரி, சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம், நானும் சாப்பிட்டேன் அனு. சரி சரி, ஈவினிங் நீ கேப்ல போக வேண்டாம், வெயிட் பண்ணு, நானே வந்து உன்னை பிக் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கிறீங்களா? என்ன இன்றைக்கி புதுசாக இருக்குது? ம், ஒர்க் முடிஞ்சிருமா என்ன அதுக்குள்ளே? எனக்கு 5 o'clock cab, ஞாபகம் இருக்கா?
அதானே ஒரே கேள்வியால இருக்கு. நீ பதில சொல்லிட்டாதாண்டி ஆச்சரியம். ஒரு கேள்வி நான் கேட்டா அதுக்கு 4 கேள்வி ரிட்டன் என்ன கேட்குறா. ஏம்மா எனக்கு ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு அவ்வளவா இல்லைம்மா, இப்போவே நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், அதனால தான் சொன்னேன் நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். சரியா? கேப்ல போகாத, நீ வேணா பாரு, நீ கிளம்பி கீழே வரத்துக்குள்ள நான் ஆஃபீஸ் முன்னாடி இருப்பேன்.
<laughs> ஓ அப்படியா, சரிங்க.
சரி, அப்போ பிரியா கிட்ட சொல்லிடு, உனக்காக அவ போய் வெயிட் பண்ணிட்டு இருக்க போறா.
இல்லைங்க, பிரியா வந்து ஆஃப் டேலே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்காமா, அதனால் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆஃப் டே லீவ் போட்டு கிளம்பிட்டாங்க.
ஓ சரி சரி, அப்போ ஓகே.
அப்போது உங்களுக்கு ஒர்க் இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி வரீங்களா? போய் ஒரு காஃபி ஷாப்பில் காஃபி குடிச்சிட்டு போகலாம், ப்ளீஸ்.
ஆ, இது நீதானா? இரு கிள்ளி பார்த்துக்கிறேன். ஆ வலிக்குதே, அப்போ இது உண்மைதான் போல. நீயானு கேட்ட?
என்னங்க என்னை கிண்டல் பண்ணிகிட்ருக்கீங்களா என்ன?
ஐயோ கிண்டல்லாம் இல்லடி, சும்மா தான். சரியா? அவ்வளோதானே, எப்பவும் என்கிட்ட நீ கேட்க மாட்டேன், நானே வாடினாலும் வரமாட்டேன். இன்னைக்கு அதிசயமா நீயா கூப்பிடுற, நான் வராம இருப்பேனா? இப்பே கிளம்பி வரட்டுமா?
ஆ, ஆசையை பாரு. உங்களுக்கு வேலை இல்லைன்னா எனக்கும் வேலை இல்லைன்னு அர்த்தமா என்ன? அதெல்லாம் முடியாது. ஒரு 4 o'clock மேலே கிளம்பி வாங்க, சரியா?
ம் சரிங்க மேடம், இப்போ இருந்தே நான் வெயிட் பண்ணுறேன்.
<laughs> சரி சரி. ம், ஐயோ எங்க மறந்துட்டேன். இந்த மேனேஜர் வேறு ஒரு ஃபைல் அனுப்ப சொன்னார். உங்ககிட்ட பேசிவிட்டு அதை மறந்தே மறந்துட்டேன். சரி, நான் அப்புறம் பேசுகிறேன், வைங்க.
ம் ஓகே அனு, நீ போய் ஒர்க்கு பாரு, நேரில் பார்க்கலாம். இவ பேசுறது ஒரே ஆச்சரியமாலாம் இருக்கு. அதிசயமா காஃபி ஷாப் போகலான்னு கூப்பிடுறா. ம் ஒரே ஆச்சரியம்தான் போ. எப்போ 4 மணி ஆகும்?
ஏப்பா எல்லாரும் வாங்கப்பா, சாப்பிட்லாம். சாப்பாடு ரெடியாக இருக்கு, வாங்க வாங்க.
ஆ சரிங்க அத்தை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.